எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுல ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறோம். அதாவது கோபம். இந்த கோபம் அப்படிங்கிற ஒன்று பார்த்தீங்கன்னா எதிரியை சாய்க்குமோ இல்லையோ அது நம்மளை முதல்ல சாய்ச்சிரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு நாட்டோடைய ராஜா பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன நாடு, ஒரு சிற்றரசர், ஒரு அமைதியான நாடு. அவர் வந்து பெரும்பாலும் சண்டைக்கு கூட போறதில்லை. எதுவாக இருந்தாலுமே பேசியா சரி பண்ணிக்குவாப்புல. அந்த நாட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட பெருசாக தண்டனை அது இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதை தண்டனை இல்லாமல் சரி பண்ணி அவரை வந்து நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இல்லை அவர் நான் சம்மந்தப்பட்ட நபரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிற்றரசர் அவர். ஒரு சின்ன நாட்டுக்கு ராஜா அவர். சரிங்களா? இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அமைதியாக எந்த சிக்கலும் இல்லாமல் நாடு போயிட்டு இருக்கு. சரிங்களா? பக்கத்தில் ஒரு பேரரசர், அவன் பெரும் படை வச்சிருப்பான். இவர் ஒரு சின்னதாக தான் ஒரு படை வச்சிருப்பார். அவன் பெரிய படை வச்சிருக்கக்கூடிய பெரிய அரசர், பேரரசர். அவர் என்ன பண்றாருன்னா, அவனுக்கு ஒரு தபால் இது அனுப்புறார், தூது அனுப்புறார். சரிங்களா? இப்போ நம்ம வந்து தபால் அப்போ வந்து அந்த மாதிரி தூது என்னன்னா, நான் உன்னுடைய நாட்டிற்கு போருக்கு வருகிறேன் அப்படின்னு ஒரு தூது அனுப்புறார். நீ என்ன பதில் சொல்லு? போருக்கு வரேன்னு அவர் சொல்லிட்டார். நீ என்ன நினைக்கிற, என்ன ஏதுன்னா அவ்வளோதான். அது சண்டைக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று சரணடையணும், இல்லைன்னு சொன்னால் சண்டை போடணும், இவ்வளோதான். இப்போ இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு பேரரசர். அவர் அப்படியே டோட்டலாக எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே பார்க்கக்கூடாத பார்க்காத ஒரு பேரரசர் அவர். அவர்கிட்ட நம்ம எது சொன்னாலும் வேலைக்காகாது. இவனா பதட்டப்படுற அந்த சிற்றரசர், என்னடா பண்ணலாம் என்ன பண்றோம் புரியலையா, அவன் வந்து அவர் வந்தாருன்னா எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுவாருன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாப்புல. உடனே வந்து ராஜகுரு கிட்ட போறார். எல்லா அரசருக்கும் ஒரு குரு இருப்பார், அவர் ராஜகுருன்னு சொல்லுவாங்க. இப்போ அவர்கிட்ட போனோடனே, ஐயா இந்த மாதிரி அவர் அனுப்பிச்சிருக்காருங்க, இந்த மாதிரி தூது அனுப்பிச்சிருக்காரு, சண்டைக்கு வரணும், என்ன பண்ணலாம்? எதுவும் பண்ணாரு, அப்படியே விட்டுரு அப்படின்னா. இவருக்கா ஏன் ஏன் சண்டைக்கு வரேங்கிறப்ப ஏதாவது செய்யணும்ல, எதையுமே செய்யலைன்னா எப்படிங்கய்யா அவன் கோவப்பட மாட்டானா? விடு பார்த்துக்கலாம், அப்படியே விட்டுட்டார். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு தூது வருது, ஒரு ஓலை வருது, இந்த மாதிரி வரப்போறேன், போன தடவையா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஓலை அனுப்பிச்சேன், நீ வரல, இப்போ என்ன சொல்ற அப்படின்னு. அப்பயும் வந்து அவர் என்ன பண்றாரு, ராஜகுருட்ட போறாரு. அவர் அமைதியாக இருந்தார். அவருக்கா புரியல, ஐயோ இந்த ஆள் வேற நமக்கு இப்படி பண்றாரு, சரி குரு அவர் என்ன பண்றது அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா, சரி ரைட் அப்படின்னு அவர் அதுக்கும் பதில் அனுப்ப விட்டுறாரு.
அதுக்கு அடுத்த மாசம் இன்னொரு ஓலை வருது, இந்த மாதிரி நான் கன்ஃபார்மா போருக்கு வரேன், நீ எந்த நேரமும் தயாரா இரு அப்படின்னு அவர் ரொம்ப கோபமா காரசாரமா அதுல எழுதியிருக்காரு. உன்னை ஒழிக்காம விட மாட்டேன், உன் நாடு அவ்வளவுதான் பாரு, உன்னை எல்லாம் உன் மக்கள் எல்லாத்தையும் காலி பண்றேன்னு அந்த கோபத்துல கண்ணா அப்படின்னு எழுதி ஓலையை அனுப்பிச்சு விட்டார். சரிங்களா? இப்ப அந்த அரசர் வந்து பாத்தீங்கன்னா நேராக திரும்பி ராஜகிட்ட போற, ஐயோ இவன் வந்தானா போச்சே அப்படின்ட்டு போய் ராஜகிட்ட போறாரு. அவர் அப்பயும் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஒன்றும் பண்ணல, இப்பயும் ஒன்றும் பண்ணாத அப்படி. யோ என்னையா பேசுறீங்க, அவர் என்ன மாதிரியான அரசன் அவன், அவன் அந்த அரசன் வந்தானா எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுவான்யா, நம்ம ஊ நம்ம ஊர்ல இருக்க நக அதாவது கிராமம் நகரம் நாடு அத்தனையும் காலியாயிரும், பயங்கரமா கோவப்படுறான்ப்பா, அதுதான் நமக்கு வேணும் அப்படிங்கிறப்ப அவர் ரொம்ப அசால்ட்டா சொல்றாப்புல. அந்த ஆள் கோவப்படணும், கோவப்பட்டாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். அவர் வந்து நல்ல மனநிலையில இருந்தார்னா நம்மளால அவரை ஜெயிக்கவே முடியாது. உடனே அவர் சொல்ற, என்ன சொல்றீங்க ஐயா? ஆமாப்பா, ஆனா அந்த ஆள் வந்தார்னா எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவார். நல்ல மனநிலையில வந்தான்னா அவன் தான் ஜெயிப்பான். இப்ப கண்ணு அப்படின்னா கோவப்படுவான், நீ இப்பயும் எதையும் அனுப்பாத அப்படின்னோடனே அவங்களுக்கா சரி ரைட்டு அப்படின்னு விட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வர்றார் பேரரசர், பயங்கர வேகமா கோட்டை கோட்டையை இட்றா அப்படிங்கிறார். எல்லாம் சுத்தி நிற்கிறாங்க, கோட்டையை இடிக்கலான்ட்டு எல்லாம் இடிச்சா உள்ள ஒருத்தரைங்க. என்னடா இவன் ஏற்கனவே அவர் வேற கோவத்துல இருந்தாங்களா, இதுல இன்னமும் அவர் கோவப்படுறாரு. என்னடா நம்ம ஒரு இவ்வளவு பெரிய பேரரசன் நானு, நான் வரேன் ஒருத்தனையும் காணாமே அப்படின்னு அவங்க மக அந்த படைகளுக்கு வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. யாரை பார்த்தாலும் சரி கொன்னுரு அப்படிங்கிறார், நாசம் பண்ணிரு, எதை பார்த்தாலும் சரி காலி பண்ணு. கோவத்துல அவர் வந்து தவறான முடிவெல்லாம் எடுக்கிறார். போடா நீ ஆளுக்கு ஒரு பக்கம் திசைக்கு அனுப்புறாரு. அந்த பெரிய படையை என்ன பண்றாருன்னா எல்லா பக்கமும் சிதற விடுறாரு. நீ போ, நீ இந்த பக்கம் போ, அந்த பக்கம் இந்த பக்கம் போனா எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு போகும்போது பாத்தீங்கன்னா சின்ன படையா போயிருது. ஒரு ஆயிரம் பேர் இருக்கான்னா நூறு நூறு பேரா பத்து பக்கம் அனுப்பும்போது அது என்ன ஆகும், நூறு பேர் இருக்கிற மாதிரி படையாயிரும். உடனே அவங்க எல்லாம் எல்லா பக்கமும் என்ன பண்றாங்கன்னா ட்ராப் வச்சிருக்காங்க. அதாவது யார் வந்தாலும் அந்த குழிக்குள்ள உழுவுற மாதிரி, சரிங்களா, குண்டு மலை பொழியிற மாதிரி, நெருப்பு எரியிற மாதிரி எல்லா இடத்துலையும் அங்கங்க அங்க ட்ராப் பண்ணியிருக்காங்க. இவங்களா எல்லாம் சுத்தி வேக வேகமா போறாங்க. ஐயோ அரசர் சொல்லிட்டாரு எல்லாம் அடிச்சு கொல்லணும்னு போனா போனா பெரிய பாதாள மாதிரி குழியை கட்டி வெட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்னது பாருங்களேன், நம்ம அதாவது அந்த அந்த ஏற்கனவே அந்த குருநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம சண்டைக்கு போறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா எந்த இடத்துல சண்டைக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம அதில் எழுதணும். சரியா? ஓலையில எழுதி அனுப்பணும், இந்த இடத்துல நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு. ஆனா நம்ம அனுப்பாமையே விட்டுட்டோம்னா அவன் கோபத்துல என்ன பண்ணுவான், எங்க வந்து சண்டை போடுவான், நம்ம இடத்துல வந்து சண்டை போடுவான், நம்ம கோட்டைக்கு தான் வந்து சண்டை போடுவான். அப்ப பாருங்க, இது நம்ம இடம், அதுதான் நம்ம பலம். சரியா? அப்ப அவனை வந்து அந்த கோபத்தை தூண்டி விட்டோம்னா அவன் வந்து எதை பத்தியும் யோசிக்க மாட்டான்.
அவங்க ஊரை வந்து காலி பண்ணணுங்கிற ஒரே நோக்கம் தான் அந்த அரசர் இருக்கும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஆயிரம் பேர் இருக்கான், அவன்கிட்ட பத்தாயிரம் பேர் இருக்கான். சரிங்களா? நம்ம வந்து அவன் வரத்துக்குள்ள மக்கள், பொதுமக்களை அந்த போரில் ஈடுபடுறது எப்படி, அதாவது கொரில்லா போர் முறைன்னு சொல்லுவாங்க. என்ன கையில கிடைக்குதோ அதை வச்சு தாக்குறது. ஒரு பத்து பேர் வருவான், டப்பு டப்புன்னு பத்து பேர்த்த கொண்டுட்டு அவன் போயிடுவான். திருப்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வருவான், பத்து பேர் வருவான், அவன் கொண்டு வாங்க. இப்படியே எந்த பக்கம் இருந்து தாக்குதல் நடத்தும், என்ன மாதிரியான ஆயுதம் எது கையில கிடைச்சாலும் கல்லு கிடைச்சாலும் அதை அடிச்சு கொண்டுருவாங்க. அந்த மாதிரி வச்சுங்களேன். அப்படி ஒரு படையை வந்து அவங்க தயார் பண்றாங்க. அதுதான் அந்த குருநாதர் சொன்னது. அவனை கோவப்படுத்திட்டானா அவன் முடிஞ்சு போச்சு, அவன் வந்து நம்மளை கொல்லணுங்கிற வெறியில வருவான், அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு அவர் முன்னாடியே சொல்லி வச்சிருந்தார். அதே மாதிரி மக்களையும் பயன்படுத்துறாங்க அந்த போரில். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இவங்க அடிச்சு கொன்னு அந்த பேரரசையும் கொன்னு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டையும் இவர் கைப்பற்றி பேரரசர் ஆயிட்டார். சரிங்களா? இதுதான் நடக்கும். உங்களுடைய கோபம் எங்கே போய்விடும் தெரியுமா? இந்த மாதிரி தான் போய்விடும். அது எதிரியை கொள்ளுதோ இல்லையோ, முதல்ல உங்களை கொன்றும். சரிங்களா? உங்களை காயப்படுத்தும், உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். இந்த கோபம்ங்கிறது அதுதான். சரிங்களா? ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை பெருசாக்கி ஆச்சா பூச்சா பெரிய கோபத்தை உண்டா கடைசியில் யாருக்கு பிரச்சனை வரும்? நமக்கு ப்ரெஷர், சுகர், இதில் நம்ம எங்கேயாவது வேகமாக போவோம், அங்கே போய் அடிபடுவோம். சரிங்களா? இந்த மாதிரியான சிக்கல் எல்லாம் வந்துடும். சரிங்களா? ஒருத்தங்க நம்ம வந்து ஒரு ஒருத்தங்களை வந்து காயப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டா நீங்கள் விலகி போயிடுறது நல்லது. விலகி போயிருங்க. இங்கே பாருங்க, முதல்ல முட்டாள் கோவப்படுவான். சரிங்களா? புத்திசாலி மன்னிச்சு விட்டுருவான். அதி புத்திசாலி விலகி போயிடுவான், அதை பற்றி பேசவே மாட்டான். இதுதான் இது இது பிரச்சனை. பேசினா கோவம் வரும்னா அதை பேசாமையே விலகி போயிடுவான். அவன் தான் அதிபுத்திசாலி. இப்போ அந்த புத்திசாலிங்கிற மன்னிச்சு விட்றான். எதப்ப நமக்கு அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, நம்ம மச்சான், நம்ம மாமே, நம்ம குடும்பம் அப்படின்னு விலகி அதை மன்னிச்சு விட்டுருவான். அதிபுத்திசாலி தான் விலகி போயிடுவான். அவன் அவனை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க. ஆனா அந்த முட்டாள் இருக்கான் பாருங்க, இவன் கத்திக்கிட்டே இருப்பான். இவனால என்னைக்கும் அவனுக்கு தான் முதல் பிரச்சனையே வரும். சரி, அவனுக்கு அது தெரியாது, நம்ம பிரச்சனைக்குள்ள இருக்கோங்கிற அவனுக்கு தெரியாது. ஆ இவன் நம்ம தான் பெருசுன்னு கத்திட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் தான் ஒன்னா நம்பர் ஒன்றும் இல்லாமல் போய் அவனுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். அவனுக்கு உதவ யாரும் வரமாட்டாங்க, அவனுடைய புத்தி வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாது. சரிங்களா? கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனை அருவருக்கத்தக்க ஒரு ஆளாக தான் மற்றவங்க பார்ப்பாங்க. இதுதான் நடக்கும் குடும்பத்துலையும் சரி, அதே மாதிரி வெளியவும் சரி. வெளியும் போறீங்களா, பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம். இதை இந்த புத்தாண்டுல நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க, நிச்சயமாக உங்களுக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். நானே அப்படிதான் ஒரு சில சமயம் கோவப்பட்டாலும் கூட கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும், அதாவது யாருமே உணர்ச்சி வசப்படக்கூடியதான், நம்ம எல்லாருமே ஒரு சதை பிண்டங்கள் தான், நம்ம குள்ள அந்த உணர்வு எல்லாமே இருக்கும். கோபம், வேகம், ஆத்திரம் எல்லாமே இருக்க தான் செய்யும். அந்த ஒரு செகண்ட் கோவப்பட்டாலும் கூட அடுத்த நிமிஷம் வந்து இது தேவையான்னு யோசிச்சு பாருங்க, நம்ம பேசின வார்த்தைகள் தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா உங்களை நீங்க ஒரு மிக அற்புதமான மனிதனா உங்களை யாராலையும் வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதனான ஒரு மனிதன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதில் அமையும். சரிங்க? இல்லைன்னா இந்த ராஜா மாதிரி தான், நான் தாண்டா பெரிய ஆள்னு போய் கடைசியில் பார்த்தீங்களா இல்லை ஒன்றும் போய் அடுத்த வேண்ட ராஜ்யத்தை விட்டான் பாருங்க, இந்த கதை தான் ஆகும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரை அந்த கோபம் வந்துட்டாலும் கூட உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியல கோவப்பட்டுட்டேன்னா கூட அடுத்த நிமிஷம் அதுலேருந்து விலகி வர வழி பாருங்க. அது உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு வழியை கொடுக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் இந்த புத்தாண்டுலேருந்து நீங்கள் கடைபிடிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா LAGUVARAHI ஆலயம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆலயம் வந்து சமயபுரம், திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்தில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இங்கே ராகு கேது இருக்காங்க. அவங்களோட பரிகார ஸ்தலமாக இந்த கோயில் இருக்குது. சரிங்களா? ஐயா, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, நான் எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் என்னால் வெற்றி பெற முடியல, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க. பஞ்சமிக்கு ரொம்ப அற்புதமாக இங்கே ஒரு செலிப்ரேஷன்லாம் நடக்கும். சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா உங்களோட ஜாதகத்தை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். சரி பண்ண வாய்ப்பு இருந்தால், இல்லை அந்த பிரச்சனைகளை குறைக்க வாய்ப்பு இருந்தால், குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருந்தால் கண்டிப்பாக குறைக்கலாம். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு varahi அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.